டைரக்டர், கதாசிரியர், ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னது ஓகே. பட் ஒன் திங் என்னென்னா, இன்னைக்கு கதை வேற ஒருத்தன்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்ல, என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டரேஷன்லாம் நான் மாற்றிட்டேன். உண்மையா சார்? இவங்க ஒரு ரூட்டில் போனாங்க, அந்த ரூட்டு வேணாம். Because நான் எக்ஸ் எம்பி, பார்லிமெண்ட்டில் வந்தவன். நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னா தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாது சொல்லி அந்த மேட்ரு வேணாம், அது செல்ஃபிஷ் ஆயிரும் சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நானும். சாரும் பண்ணாங்க, சாரும் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று, கடனால பிரச்சனைனா டெய்லி தான் பேப்பர் பார்க்குறோமே, பேங்க் டார்ச்சரில் வந்து இந்த மாதிரி பண்ண பார்க்குறோம்ல, அது கதையை சொல்ல முடியுமா? ஏன் இன்னைக்கு நான் நடனா நாட்டி தேட்டர் 3 தேட்டர் வாங்கினேன். நான் அட்வான்ஸாக 22 ஃபேஸ் போட்டுருந்தேன். ஏன் கேட்டாங்கன்னு போட்டேன். பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க. அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா? இதாவது என்னன்னா, ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்சல்ட் எடுக்க தெரியுமா சார்? எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாருன்னா ஒரு 4 நாள் ஒரு 10 நாள் ஷூட்டிங் போய் கேட்ட ஒரு ஆளை விட்டு போனால் அவன் சொல்லி போகிறான். உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி டேட்டை போட்டு அப்படி முடியாது. ஏன்னா சொல்கிற இவர் கதை இன்னொருத்தர் சொல்கிறாருன்னு சொன்னால் இவங்க வந்த கேரக்டரேஷன் ரூட்டு அந்த கதை தான். ஆனால் அதை மாற்றி இது வேற ஒரு ரூட்டில் போனது அதை ஒரு டைரக்ட் படமாக பண்ணிட்டு.
அண்ணா, அதாவதுண்ணா இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா. கை தூக்க சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் தூக்கும். யாராவது கடன் இல்லாதவங்கள கை தூக்க சொன்னால் 1-2 பேர் தூக்குவோம், அவ்வளோதான். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையில் இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது. பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில் எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதை தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணியிருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும். பாலியல் வன்கொடுமை, குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்ணுறது, பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில், இராணுவத்தை பற்றி எடுக்கிறது, அரசியலை பற்றி எடுக்கிறது, கடனை பற்றி எடுக்கிறது, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். அதை எவ்வளோ பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி, டயலாக் பண்ணி, டைரக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கண்கலங்க வைக்கிறோமோ அதுதான் that is the captain of the ship. So என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ள கதை, இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நான் அது சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்கிறேன். அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்.
ஆனால் இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை விட்டு கொடுக்க முடியாது. இந்த படம், இந்த படத்தினுடைய கதை, இந்த saamaniyan குழந்தையோட உண்மையான தகப்பன் நான் மட்டும்தான்.
saamaniyan படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு ஃபேமிலி படமாக வந்திருக்கு. மக்கள் நாயகன் அவர்கள் வந்து ஒரு 13 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய விபத்துக்கு அப்புறம் மீண்டு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு அவ்வளோ பாசிட்டிவாக உயிர் கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல நேரத்தில் சார் தீர்க்க ஆயுசாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ இசைஞானியை இசையமைச்சு பாடணும்னு இருந்திருக்குது. ஸோ வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு தருணம். தயாரிப்பாளர் மதியழகன் சார் இங்கே இருக்காங்க, மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த நல்ல நேரத்தில் thank பண்ணிக்கிறேன். உங்கள் கேள்விகளுக்கே எல்லாமே வந்துடும். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தருணத்தில் கடைசியாக எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு மக்கள் நாயகன் ramarajan சாரோட படத்தை 14 வருஷம் கழித்து எட்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் ஸ்ரீனிக் பிக்சர்ஸ் தயாரித்து அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சார் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாம் நீங்களாம் ஜட்ஜஸ்ஸு, நாங்கள் எங்கள் வாதங்கள்லாம் பண்ணி ஃபைனலாக ஒரு கோர்ட்டோட ஹியரிங்க்கு வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணுறோம். படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. படத்தை பற்றி நீங்கள் இனிமேல்ட்டு பார்த்துட்டு இது வரைக்கும் வந்த கமெண்ட்ஸு, வந்த நியூஸு எல்லாமே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நாங்கள் எல்லா படத்துக்கும் இது எங்களோட 12வது படம் ப்ரொடக்ஷனில் எட்ஸெட்ராவில். இதில் வந்து நம்ம எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோன்றது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஒரு தரமான ஒரு நீங்களும் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு விஷயத்தை அந்த கதை கருவாக எடுத்திருக்கிறோம். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நேற்று கூட நடந்த ஒரு செலிப்ரிட்டி ஷோவில் வந்து 140 பேர் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப மனம் உருகி தான் போனாங்க. பட் நீங்கள் தான் பெஸ்ட் ஜட்ஜ், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எட்ஸெட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, சார் ramarajan சாரோட கம்பேக் மூவி இது. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாத ஒரு ரியல் லைஃப்லேயும் நல்ல மனிதனாக வாழ்ந்துருக்கிற ramarajan சாரை கம்பேக் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் தான் இந்த படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். தயவு பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அடுத்ததாக ஹீரோ லியோ சிவா, லியோனி அவர்களின் பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி அவர்களின் மகன், புதிதாக திரையுலகிற்கு அடியெடுத்து வைக்கிறார். அவர் சில வார்த்தைகள்.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். இந்த இடம் வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது. எங்களுக்கு இப்போ தான், எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு, வந்துட்டுருக்கேன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே பரிச்சயமான முகம் தான் நான். ஆனால் மற்ற படங்களுக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக மக்கள் நாயகன் வந்து ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் திரையில் வந்து நீங்கள் மறுபடியும் பார்க்க போகிறீங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ராஜா சாரோட காம்பினேஷனில் மக்கள் நாயகன் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்றது, அதில் எனக்கு கிடச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது எல்லாமே ஒரு பெரிய பெருமையான விஷயம். ஸோ நீங்கள் தான் வந்து இதை வந்து அடித்தட்டு மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. ஸோ எல்லா உழைப்பையும், எல்லா பேர்த்தோட உழைப்பும் இப்போ கடைசியில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கிறோம் நாங்கள். ஸோ நீங்கள் தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். Thank you.
Saamaniyan படத்தோட கதை ஆசிரியர் வந்து கார்த்திக் குமார். அவரை பற்றி தான் சில விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. அவர் சில வார்த்தைகள் பேசுவார்.
வணக்கம், என்னுடைய பேர் கார்த்திக் குமார். நான் இந்த saamaniyan படத்தினுடைய கதாசிரியர்.
முதல்ல இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். என்னுடைய முதல் படம் இது, என் கதையில் உருவாகிறதுக்கு. இத்தனை நாளாக நான் வந்து இந்த படத்துடைய எந்த விதமான ப்ரோக்ராமுக்கும் வந்து கலந்துக்க கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருந்தேன். எதனால் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி அதில் வந்து அங்கீகாரம் அழிக்கப்படலாம், ஆனால் வந்து அடையாளத்தை அழிக்கக்கூடாது. இன்றைக்கி என்னோடய அடையாளம் இங்கே அழிக்கப்படுது. அதாவது 2015 எனக்கு நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி நான் அனுபவித்த வலியும் வேதனையும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அந்த பெயின் இருக்கும். ஒரு லோன் பற்றின ஒரு விஷயம், அதை நான் சொந்தமாக அனுபவித்து அது வந்து அதுலேருந்து கடந்து வந்து பல அவமானங்கள், என்னோடய பொருளாதார நஷ்டமும் கடன் பிரச்சனைனாலையும் நான் வந்து சில இழப்புகளை இழந்தேன். அந்த இழப்பு நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு இதை ஒரு கதையாக மாற்றி மதிசார்கிட்ட நான் சொல்லும்போது வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. பிடிச்சி இது ஒரு படமாக வளர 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 நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு கதாசிரியராக இது வந்து எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கும். எல்லா ஒரு முதல் அடி வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன்னா என்னோடய கதையில் Ramarajan sir hero, Raja sir music பண்ணுறாங்க, மதி சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை வளர வளர நான் என்னெல்லாம் பொருளாதார கஷ்டங்களையும் என்னெல்லாம் நான் கடன் பிரச்சனைகளையும் பார்த்தோமோ அதெல்லாம் ஒரு தயாரிப்பாளராக இவர் பார்த்தார். இந்த படம் வளர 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 இதுலேருந்து ஒவ்வொன்றா எனக்கு பறி போயிட்டே இருந்தது. இந்த இடத்துல நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களாக பறி போயிட்டு இருந்து நான் எதுக்குமே நான் இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணல. கதை, திரைக்கதை, வசனம்லேருந்து திரைக்கதை போச்சு, வசனம் போச்சு, கதைன்னு ஒரு ஓரத்தில் அங்கே இருக்குது. இன்றைக்கி அதுவும் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்கே வந்து நிற்கிது. இதில் வந்து என் கதைங்கிறாங்க, என்னோட இதுங்கிறாங்க. ramarajan சார் எப்பேற்பட்ட மனுஷன் அப்படிங்கிறது வந்து இண்டஸ்ட்ரியை தவிர்த்து ஒரு மக்களில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு கதையில் நடிக்கிறாரு அப்படின்னு வரும்போது அவர்கிட்ட நான் கதை சொல்லும்போது அந்த கதைக்காக மட்டுமே அவர் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னாரு. இன்றைக்கி இவ்வளோ பெரிய தடங்கல்களையும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் தாண்டி நான் என் மதிசாரை வந்து என்றைக்கும் ஒரு தயாரிப்பாளராக பார்க்கல, ஒரு சகோதரனாக தான் பார்த்துட்டு இருக்கிறேன். பல பிரச்சனைகளை கடந்து இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. பட் ரிலீஸ் ஆகிற டைம்லேயும் இது என்னோட கதை, இதாவது ஒரு சங்கம் அப்படி இருந்தால் அதில் எத்தனை அனுபவங்களும் எத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து வந்தவங்க, பாக்யராஜ் சாராக இருக்கட்டும், ஆர்கே செல்வமணி சாராக இருக்கட்டும், அவருக்கும் எனக்கும் எல்லாம் தனிப்பட்ட, நான் நேற்றுக்கு வந்தவன், ஒரு 4 வருஷமாக நான் இண்டஸ்ட்ரியில் போராடிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, எனக்கு எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. ஒரு கதை எழுதுனேன், சரி அது கடைசியாக வந்து படமாக வருது, இது வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நின்றுட்டு இருந்தேன். ஆனால் இது போய் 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 உண்மையான விஷயத்துக்காக அவங்க சப்போர்ட் பண்ணி, பாக்யராஜ் சாராக இருந்தாலும் சரி, ஆர்கே செல்வமணி சாராக இருந்தாலும் சரி, ஆர்வி உதயகுமார் சாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க உண்மையான விஷயத்துலேருந்து எல்லா சங்கத்துலேருந்து இது அவங்களுடைய அந்த கதைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி லெட்டர் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இதில் இந்த லெட்டரில் எல்லா சங்கத்துடைய கையெழுத்தும் இருக்குது. இதில் எல்லா சங்கத்தோடைய பதில்களும் இருக்குது. இதில் வந்து எல்லாமே இதில் வந்து அந்த அந்த கதைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அது இல்லாமல் இந்த கதையில் நான் வந்து சில கதாபாத்திரங்கள், ramarajan சாருடைய கதாபாத்திரத்தோட பேர் வந்து சங்கரநாராயணன். அது என்னோட தாத்தாவுடைய பேர், என் அப்பாவுடைய அப்பாவுடைய பேர். இந்த படத்தில் வர சரஸ்வதி நிலையம் அப்படிங்கிற அந்த ஒரு வீடு வந்துட்டு 2014 நான் வாங்கின வீட்டோட பேர். சரஸ்வதிங்கிறது என்னோட பாட்டியோட பேர். இதில் வரக்கூடிய ஒரு சில கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்துட்டு அதில் ஒரு வினோத் நடிச்சிருப்பாங்க. அதில் என் தம்பி ராஜசேகரோடைய கேரக்டர் தான் வந்து பண்ணியிருக்கு. இப்படி பார்த்து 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 எழுதி அங்கீகாரங்கள் மறுக்கப்பட்டது, நிறைய இடத்துல அவமானங்கள். இந்த படத்தால் நான் இழப்புதல் தான் சந்தித்து இருக்கிறேன்னு தவிர நான் எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் சந்திக்கலை. சரி ஓகே கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே ramarajan சாரை வச்சு ஒரு படமும் ஸ்டார்ட் பண்ணேன். அதையும் சில பேர் நின்றுட்டு அதை தடுத்துட்டாங்க. அந்த படமும் வந்துட்டு பாதியில் நின்றுடுச்சு. ஸோ எத்தனை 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 சொல்லி நானும் வெளியிலே வரக்கூடாது இதை பற்றி பேச. ஏன்னா இந்த மனுஷன் அவ்வளோ கஷ்டப்படுறாரு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அவ்வளோ அவ்வளோ போராடுறாங்க. அப்போ அந்த போராட்டம் முடிஞ்சு இந்த படம் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிற இதில் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நானும் பொறுமையாக இருந்து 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 பார்த்தா இது கடைசியில் இப்போ மறுபடியும் ஏதோ ஒரு சில பேரோட சூழ்ச்சினால இது ஏன் கதைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஒரு பத்திரிகை சகோதரர்களாக நண்பர்களாக எனக்கு நான் எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு சினிமாங்கிறது வந்து எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. நான் ஒரு saamaniyan தான். ஆனால் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி ஒரு விஷயத்தை நான் வந்து எல்லாருக்காகவும், இது எனக்காக கிடையாது, என்னோட அங்கீகாரங்கள் நிறைய வந்து அழிக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை விட்டு கொடுக்க முடியாது. இந்த படம், இந்த படத்தினுடைய கதை, இந்த saamaniyan குழந்தையோட உண்மையான தகப்பன் நான் மட்டும்தான், கார்த்திக் குமாருங்கிற நான் தான். அது ஒரு சகோதர சகோதரிகளாக, ஒரு பத்திரிகை நண்பர்களாக, இது வந்து ஒரு சினிமாவுக்கு வரக்கூடிய ஒருத்தனுடைய அடையாளமே அழிஞ்சு போகுதுங்க. எத்தனை எத்தனைன்னு சொல்லி தாங்க முடியும்? நான் எங்கே போய் ஃபைட் பண்ண முடியும்? எங்கே போய் பேச முடியும்? நேற்றுக்கு இப்போ செலிப்ரிட்டி ஷோ போடுதேன், அங்கே வந்து 140 பேருக்கு மேலே இருந்தாங்க. ஒவ்வொரு டயலாகுக்கும் கை தட்டுறாங்க. அந்த டயலாக் ஃபுல்லாமே அந்த பவுண்டில் நம்ம பண்ணது. ஒவ்வொரு நாளும் நைட்டு 12 நாளில் உட்காந்து நான் எழுதி சார்கிட்ட ஒப்படைச்சேன். ஒவ்வொரு டயலாகுக்கும் கையடிகள் படுது, ஒவ்வொரு டயலாக்குகளும் வரவேற்கப்படுது. நான் இது வரைக்கும் எந்த ப்ரொமோஷன்லையும் கலந்துக்கல. நான் எந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட எனக்காக சரவண சுப்பையா சார் பேசினார். சரவண சுப்பையா சார் வந்துட்டு அவ்வளோ சொன்னார். இதில் வந்துட்டு 23 வருஷத்துக்கு அப்புறமா ராஜா சாரும் ramarajan சாரும் இணைஞ்சிருக்கிறது, பல வருஷங்களுக்கு அப்புறமா மதி சார் வந்துட்டு ramarajan சாரை கம்பேக் கொண்டு வந்திருக்கு, இதெல்லாம் கார்த்தியோட கதையினால தான் அப்படின்ட்டு. இது எதுவுமே வந்து ஒரு பெருமையாவோ, இது எதுவுமே நான் இதனால் எதுவுமே நேடலை. ஆனால் இழக்கிறதும் நிறையா இழந்துட்டேன். ஆனால் இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை இழக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், சாமானியங்கிற குழந்தையோட உண்மையான தகப்பன் கார்த்திக் குமார், கார்த்திக் குமார், கார்த்திக் குமார் தான். Thank you.